பேசுகின்ற விடயங்கள் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்கள். இது எந்த கட்சி சார்ந்த கருத்துக்களோ அல்லது எந்த நிறுவனம் சார்ந்த கருத்துக்களோ அல்ல, எனது சொந்த கருத்துக்கள்.
அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். யாழ் மத்திய கல்லூரி thanthai_selva கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற அறிவோர் ஒன்று கூடிய அரசியல் கருத்துக்கள் நிகழ்வில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பொது வேட்பாளர் விடயம் குறித்து பொது நிலைப்பாடும் பொது வாக்கெடுப்பும் என்ற தலைப்பின் கீழ் கொழும்பு பல்கலைக்கழக சட்டப்பீடத்தைச் சேர்ந்த பேராசிரியர் அருளானந்தம் சர்வேஸ்வரன் அவர்கள் ஆற்றிய உரை இது உங்களுக்காக. நன்றி, வாழ்க வளமுடன்.
கௌரவ சி வி கே சிவஞானம் அவர்களுக்கும் இங்கே உரையாற்ற வந்திருக்கின்ற பெருமக்களுக்கும் இன்றைய இந்த அமர்விலே பங்கேற்றுள்ள பெருமக்களுக்கும் எனது பணிவான மாலை வணக்கங்கள். நான் என்னுடைய இந்த உரையை நாலு பிரதான விடயங்களின் கீழ் பேசலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவது, சர்வஜன வாக்கெடுப்பு பற்றிய சர்வதேச அனுபவம். இரண்டாவது, சமஷ்டி எனும்போது ஈழத்தமிழர் எந்த நிலையில் இப்பொழுது. மூன்றாவது, இன்று முக்கிய பேசுபொருளாக உள்ள எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பில் ஒரு பொது வேட்பாளர் அவசியமா இல்லையா, அது பலமா பலவீனமா. நான்காவது, இன்றைய நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும். இந்த நான்கு விடயப்பரப்புகள் சம்பந்தமாக பேசலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலே நான் இங்கே பேசுகின்ற விடயங்கள் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்கள். இது எந்த கட்சி சார்ந்த கருத்துக்களோ அல்லது எந்த நிறுவனம் சார்ந்த கருத்துக்களோ அல்ல, எனது சொந்த கருத்துக்கள். உண்மையிலே இந்த விடய பேசுபொருளாக மாறுவதற்கு முன்பே, அதாவது தமிழர் சார்பில் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டுமா என்பது முக்கிய பேசுபொருளாக வருவதற்கு முன்னரே ஆரம்ப கட்டத்திலேயே ஒரு தமிழ் ஊடகத்துக்கு நான் ஒரு பேட்டி வழங்கி கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக ஒரு குறுக்கால ஒரு கேள்வியை கேட்டார் ஒரு ஊடகவியலாளர், இந்த தமிழ் பொது வேட்பாளரை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று. நான் எனது மனதில் பட்டதை உடனே சொன்னேன், நான் அதை ஆதரிக்கவில்லை என்று. அந்த நிலைப்பாட்டில் தான் நான் இப்பொழுதும் இருக்கின்றேன். இங்கே முதலாவதாக நான் இந்த சர்வஜன வாக்கெடுப்பை பற்றிய சர்வதேச அனுபவங்களை பற்றி பேசுவதாக இருந்தால் பல மணித்தியாலங்கள் பேசலாம். ஆனால் எனக்கு நிச்சயமாக தெரியும், அதை பற்றி நான் அதிகம் பேசினால் இங்கே வந்திருக்கின்றவர்களுக்கு அது சலிப்பான ஒரு விடயம். ஆனாலும் சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், உலகத்திலே பல நாடுகளிலே பல்வகையான சர்வஜன வாக்கெடுப்புகள் நடந்திருக்கின்றன. ரெண்டு வகையாக முக்கியமாக அந்த முரண்பாட்டில் சம்பந்தப்பட்ட இரு திறத்தவரும் இணங்கி நடந்த சர்வஜன வாக்கெடுப்புகளும் இருக்கின்றன. அந்த முரண்பாட்டிலே சம்பந்தப்பட்ட ஒரு திறத்தவர் தனித்து நடத்திய சர்வஜன வாக்கெடுப்புகளும் இருக்கின்றன. அண்மைக்கால ஒரு கடந்த சில தசாப்தங்களை எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலே ஸ்பெயினிலே ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது, புதிய அரசியலமைப்பு மாற்றத்துக்கு அங்கீகாரம் கோரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலே கட்டோலினா என்ற, அதாவது ஸ்பெயினினுடைய பகுதியாக இருந்த பிரதேசத்துக்குரிய தன்னாட்சி கோரி ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டிலே தென்னாப்பிரிக்காவிலே கிளார்க் அவர்களால் கொண்டு வரப்பட்ட கொள்கை மாற்றம் பற்றிய கருத்தெடுப்புக்காக ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு. அதே ஆண்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டிலே கனடா கனடாவில் இந்த பிராந்தியங்களுக்கு இடையில உள்ள முரண்பாடுகள் பற்றிய இன்னொரு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இன்னொரு முக்கியமான வாக்கெடுப்பு பொஸ்னியாவில் சேர்ப்ஸ் குடிமக்கள் மத்தியில் தனித்து நடத்தப்பட்டது. பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வட அயர்லாந்து பற்றிய பொது உடன்பாடு, அவர்கள் ஒரு பொது உடன்பாட்டுக்கு வந்திருந்தார்கள், இலக்கம் முப்பத்தி எட்டு எண்பத்தி மூன்று என்ற அதை பற்றி அவர்கள் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தியிருந்தார்கள். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டிலே இன்னொரு வாக்கெடுப்பு நடந்தது. மத்திய அமெரிக்க நாடான அதாவது எல்சல்வடோருக்கு அண்மித்ததாக உள்ள கொண்டூராஸ் ஒரு நாட்டிலே நடந்தது, சிறுபான்மை மக்களுக்கு உரிமைகளை வழங்க வேண்டுமா என்பது. இதுபோல இதற்கு பின்னரும் பல வாக்கெடுப்புகள். ரெண்டாயிரத்தி நாலில் இன்னொரு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது சைப்ரஸில், குர்திஸ் மக்கள் சம்பந்தமாக, டர்க்கிஷ் மக்கள் சம்பந்தமாக. பின்பு ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஈராக்கில் ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது குர்திஸ் மக்கள் சம்பந்தமாக. இவ்வாறாக இதற்கு அப்பால் இன்னும் பல நாடுகளிலே இந்த சர்வஜன வாக்கெடுப்புகள் நடந்திருக்கின்றன. அதாவது முக்கியமாக ஈஸ்ட் திமோர், சவுத் சூடான் போன்ற பல இடங்களிலே இந்த மாதிரியாக இந்த சர்வஜன வாக்கெடுப்புகள் நடந்திருக்கின்றன. இங்கே எழக்கூடிய இன்றைய கேள்வி என்னவென்று சொன்னால், ஜனாதிபதி தேர்தலில் ஒரு போட்டியிடுகின்ற ஒருவரை வைத்துக்கொண்டு அதை ஒரு சர்வஜன வாக்கெடுப்பாக நாங்கள் எடுக்க முடியுமா என்பது. ஏனென்று சொன்னால், எனது கருத்தில் சர்வஜன வாக்கெடுப்பு என்று வருகின்ற பொழுது மையப்பொருளாக குவிக்கப்பட்ட ஒரு விடயத்தை வைத்துக்கொண்டு அதற்கு நீங்கள் ஆதரிக்கிறீர்களா இல்லையா என்பதை வைத்து எடுக்கிற ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு தான் அது நாங்கள் சொல்லுவோம். ஏனென்று சொன்னால், ஒரு சர்வஜன வாக்கெடுப்பிலே ஒரு மையப்பொருளாக ஒரு வினா இருக்கும். அந்த வினாவுக்கு ஆம் இல்லை என்ற விடையை தேடி நடத்தப்பட்ட சர்வஜன வாக்கெடுப்புகள் தான் இதில் பெரும்பாலான சர்வஜன வாக்கெடுப்பு. அவ்வாறான ஒரு சர்வஜன வாக்கெடுப்பிலே மக்கள் ரெண்டில் ஒரு முடிவுக்கு வருவார்கள், அதை தவிர வேறு முடிவுக்கு அவர்கள் வர மாட்டார்கள். சில வேளை அதை பகிஷ்கரிப்பார்கள். ஆனால் ஜனாதிபதி தேர்தல் என்று வருகின்ற பொழுது அங்கே ஒரு நாட்டினுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கிற ஜனாதிபதி தேர்தல் என்று வருகின்ற பொழுது அங்கே பலதரப்பட்டவர்கள் அங்கே போட்டி போடுவார்கள்.
அவர்களுடன் சம்பந்தப்பட்டதாக பல கருத்துக்கள் இருக்கும், பல கருத்து சிதறல்கள் இருக்கும், பல வகைப்பட்ட நிலைப்பாடுகள் இருக்கும். உதாரணமாக தமிழ் மக்களுக்கு சமஷ்டி வேண்டுமா, சுயநிர்ணய உரிமை வேண்டுமா என்று கேட்டால் அது தொடர்பில் ஒரு சர்வஜன வாக்கெடுப்புக்கு போனால் ஆமென்று ஆதரிக்கக்கூடியவர்கள் கூட ஜனாதிபதி தேர்தல் என்று வருகின்ற பொழுது பல்வேறு காரணங்களுக்காக வேறுபட்டவர்களுக்கு வாக்களிப்பார். நான் மீள திரும்ப சொல்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இந்த சர்வஜன வாக்கெடுப்புக்கும் ஜனாதிபதி தேர்தலுக்கும் இடையில அடிப்படையில் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. தமிழ் மக்களுக்கு சுயநிர்ணய உரிமை வேண்டும், சமஷ்டி முறையில் தீர்வு வேண்டும் என்று ஆதரிக்கின்றவர்கள் கூட, ஆனால் ஜனாதிபதி தேர்தல் என்று வருகின்ற பொழுது வேறுபட்ட நிலைப்பாடுகளில் வெவ்வேறு காரணங்களுக்காக வாக்களிப்பார்கள். ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் நாங்கள் ஜனாதிபதி தேர்தலை ஒரு சர்வஜன வாக்கெடுப்பாக கருத முடியாது. என்னுடைய கருத்து, தமிழ் மக்களுக்கு ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு அவசியம் என்று சொன்னால், தமிழ் மக்கள் இன்றும் சுயநிர்ணய உரிமை சமஷ்டி என்பதில் நிற்கின்றார்களா இல்லையா என்பதை தீர்மானிப்பதற்கு ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு வேண்டும் என்று கருதினால் அதை தனியாக ஒரு சர்வஜன வாக்கெடுப்பாக தமிழ் மக்கள் மத்தியில் நாங்கள் நடத்தலாம். அதை நடத்துவது கூட கடினமான ஒரு விடயம் அல்ல. இன்றைய தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குறிப்பிட்ட ஒரு தளத்தை உருவாக்கி அதில் தங்களுடைய செல்லிட தொலைபேசியில் அமர்த்துவதன் மூலம் அவர்கள் ஆம் இல்லை என்று பதிலளிக்கலாம். அவ்வாறான ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்படுமா என்றால் என்னுடைய கருத்தில் மிக அதிக அளவில் தமிழ் மக்கள், வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, மலையகத்தில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் உட்பட மிக அதிக எண்ணிக்கையில் தமிழ் மக்கள் இதை ஆதரித்து வாக்களிப்பார்கள். ஜனாதிபதி தேர்தல் என்று வருகின்ற பொழுது பிரதான வேட்பாளர்களை அரசாங்கத்தை ஆதரித்து நிற்கின்ற தமிழ் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் கூட அவர்கள் தமிழ் மக்களுடைய சுய நிர்ணய உரிமை சமஷ்டி என்று வருகின்ற பொழுது பெரும்பாலானவர்கள் வாக்களிப்பார்கள். நான் இங்கே என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், சர்வஜன வாக்கெடுப்பு என்று வருகின்ற பொழுது எமக்கு சார்பாக அளிக்கப்படக்கூடிய, எமது நிலைப்பாடுகளுக்கு சார்பாக அளிக்கப்படக்கூடிய வாக்குகளின் எண்ணிக்கை மிக மிக அதிகமாக இருக்கும். ஆனால் ஜனாதிபதி தேர்தல் என்று வருகின்ற பொழுது பல்வேறு காரணங்களுக்காக வாக்குகள் சிதறுபடும். ஆகவே ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர்களை நிலைநிறுத்துவதன் மூலம் நாம் எங்களுடைய கருத்துக்களை, அதாவது தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை நாங்கள் உறுதிபட சொல்ல முடியாது.